ஒரு மாநிலத்தின் பெயர் இடம் பெறாதனாலே அந்த மாநிலத்தின் மீதி உணர்ச்சி பொருள் சொல்றது யாருக்கு நவா ரகுமா நிதி கேட்டாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திற்கு இது போல இப்ப நம்மளுக்கே இப்போ நாட்டுல ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கோம் கரெக்டா அதனால இது வந்து இவங்க சொல்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு இது வந்து தலை தவறை மறைக்கிறதுக்கு இவங்க அடுத்தவங்க மேல குற்றச்சாட்டு இது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டுல மக்களுக்கு புரியும் எல்லா நிதியும் எல்லா மாநிலத்துக்கும் மக்கள் போய் சேர்த்து நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த அந்த தீவுகிற புரட்சி தலைவர் சொன்னது போல மக்கள் விரோத ஆட்சிய ஒரு காட்டாட்சி சட்டம் ஒழுங்கு சிறுகட்டு போயிருக்கிற ஆட்சி மூளை முழுக்கெல்லாம் இங்க வந்து போதை மருந்து பழக்கம் போதை பொருள்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சிய விவசாயிகளுக்கு போராடுற அளவுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி பழைய ஓய்வு திட்டம் செயல்களை மக்கள் எந்த வித வேலை இது எல்லாம் வேலைகள் எல்லாம் நிரந்தரம் பண்றாரு செயல ஆசிரியர்கள் போராடுறாங்க பயிரினர் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் எந்த துறையை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல இன்றைக்கு போராடாம இருக்காங்க மாற்றுத்திறனாளிகள் கூட போனாலே அவர்களும் கூட அடக்குமுறை தேவைப்படுது கைது நடவடிக்கை இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் என்ற எப்ப எல்லாம் போராட்டம் பண்ணாரு இன்றைக்கு போராட்டம் பண்ணுவதே மற்ற கட்சிகள் அண்ணா யூனிவர்சிட்டி கொடுமையான சம்பவத்திற்கு எதிராக எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ண அரசியல் பண்றாங்க இது இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கேள்விக்குத்தான ஆட்சி நடைபெறுகிறது பழனிசாமி நாலு ஆண்டுல செய்தால மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு ஆட்சியை கொடுத்திருக்காங்க ஆனா திமுக திருந்தவே மாட்டேங்கிற செயல்பாடு மக்களை கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாங்கிற நம்பிக்கையில அவங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யறாங்க யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லைனர் குடும்பத்தை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை கடிம வளக்கொள்ளையை தட்டி கேட்கிற அதிகாரிகள் அரசு ஊழியர்கள் மற்றும் அனைத்து காவல்துறையை இந்த மாதிரி இன்றைக்கு எல்லாமே சேர்ந்தவர்கள் கேள்விப்படாத அளவுக்கு தமிழ்நாட்டில் சட்ட கேட்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டாம் குளிப்படைகளை தான் உருவாக்குற அளவுக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கி பழக்கத்துக்கு வேலை இல்லாம அறிவையாகி குளிப்படைகளாக உருவாகி இருக்கிறது தான் இன்றைக்கு மிச்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் திமுக வீழ்த்தக்கூடிய கட்சிகளும் புரிந்து வர்றாங்க எங்களுக்கு அம்மாவுடைய தொண்டர்கள் வலுப்படுத்துவாங்க மற்ற கட்சிகள் யாரெல்லாம் திமுக இந்த காட்டாட்சியை எத்து இன்றைக்கு அரசியல் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தனித்து நின்று தங்கள் வாக்குகள் பெறுவது மூலம் திமுகவிற்கு அது பலனாக அமைந்து விடாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த அவர்களும் கூட்டணியில ஆதரவு தெரிவிக்கிற ஒருவேளை அவர் கூட்டணிக்கு வருவதற்கு அழைப்பு எனக்கு தெரிந்தவரை நான் பார்க்கிற வரைக்கும் மத்தியில் ஆளுநர் கட்சியும் மாநிலத்தில் ஆளுநர் கட்சியே அவருக்கு எதிராக அவருடைய அறிக்கைகள் எதிராக இருக்கிற கட்சிகள் நின்று அவர்கள் வாக்குகளை விண்ணடிக்காமல் சிதடிக்காமல் தேசிய கூட்டணி தான் திமுகவுக்கு மாற்று சக்தி அதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என பொதுவாக இந்த கட்சி அந்த கட்சி எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக நான் வந்து

தமிழ்நாட்டில் சினிமா துறை போன்ற எல்லா துறைகளிலுமே அவர்களுடைய ஆக்டோபஸ் கரங்கள் எல்லா துறைகளையுமே கைய அவர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது இந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போகுதுங்கிறது ரொம்ப மதுவான கட்சி இந்துக்கள் தத்துவத்தை மீறி முன்னெடுத்து மத்த கட்சியில குற்றச்சாட்டு சொல்றாங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறீங்க இப்போ திமுக என்ன கட்சி

இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிரான கட்சியில பிரச்சாரம் பண்றாங்க பிரச்சாரம் உண்மையில அப்படி கிடையாது பல மாநிலங்கள்ல பாஜக வந்து எல்லார வாக்களையும் பட்டுதான் அங்க அமைச்சிருக்காங்க இன்னும் குறிப்பா சொல்ல போனா குஜராத்ல மோடி அவர்கள் சீப் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் அங்க மத சண்டைகளே கிடையாது அது போல எப்படி எல்லாம் அங்க இருக்குன்னு தெரியும் அங்க இஸ்லாமியர்கள் அவருக்கு மேலே வாக்களிக்கிறாங்க ஆனா இங்க தமிழ்நாட்டுல திமுக எப்படி இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு பேரரம்பரில் தமிழ்நாடு ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ற மாதிரி அவர்கள் அரசியல் செய்வதற்காக அவர்கள் பெரியாரோட பேரன்கள் மாதிரி காமிக்கிறதுக்காக அவர்கள் வந்து என்ன பண்றாங்க பிஜேபியை மனவாள கட்சிக்கிறாங்க மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க